ஹலோ கைஸ், இந்த வீடியோக்கு வந்து மறக்காம லைக் போடுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஸ்டெல்லா டிரான்ஸ்ஃபர்மேஷனில் எபிசோட் டுவெண்ட்டி தான் இந்த வீடியோவில் போகிறோம். ஸோ மறக்காம இந்த வீடியோக்கு லைக் போட்டு வீடியோ வந்து பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த எபிசோட ஸ்டார்டிங் பண்ணலாம். ஸோ எபிசோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த பாம்பு, பச்சை பாம்பு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து நம்ம சேபரை வந்து துரத்துட்டு போயிருக்கான். அந்த இடத்துல அந்த கழுகு இங்கெல்லாம் இங்கே இருக்கு ஒழுங்கா கண்டுபிடிக்க சொல்லிட்டு சேபரும் பார்த்தீங்கன்னா கண்ணில் படம் பார்த்தீங்கன்னா ஒழிச்சிக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல. ஸோ இது ஆலோசனை நெக்ஸ்ட் சீனில் ஹீரோ பார்த்தீங்கன்னா அவன் பார்த்தீங்கன்னா அந்த பைமிங் டெக்னிக் பெய்மிங் டெக்னிக் அந்த ஒரு டெக்னிக்கை பார்த்தீங்கன்னா அவன் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிருக்கான். ஸோ அந்த டெக்னிக் நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ண அவன் என்னதான் ட்ரை பண்ணா திரும்ப திரும்ப தோத்துட்டு இருக்கான். ஏன்டா அது எத்தனை டைம் வந்து ட்ரை பண்ண தோத்துட்டு இருக்கேன், என்னது அப்படின்ட்டு ஒன்று வந்து சரியான பண்ணுறேன். திடீர்னு எத்தனை ஜாக் வந்து மாஸ்டர் நீங்கள் கவலையே படாதீங்க மாஸ்டர். ஸோ இதை ஸ்டார்டிங் ப்ராக்டிஸ் பண்ணும்போது கொஞ்சம் வந்து கஷ்டமாக தான் இருக்கும், போக போக நல்லா இன்க்ரீஸ் ஆகும். ஏய் நீ ரொம்ப ஜென்டிலாக நடந்துக்கிறடா ஜாக் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு ஜாக்கும் ஏ ஒரு நிமிஷம் மாஸ்டர் நீங்கள் எவ்வளோ நாள் வந்து இங்கே தங்கதான் பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பாதுகாப்பு வெளில எந்த வேவும் இல்லாமல் இந்த இடத்துல ப்ராக்டிஸ் பண்ண ரொம்ப நல்லா இருக்குடா. ஸோ இந்த இடத்துல நான் பைமிங் டெக்னிக்கை வந்து கம்ப்ளீட்டாக லேர்ன் பண்ணதுக்கப்புறம் தான் நான் வந்து இங்கேருந்து போகலான்னு இருக்கேன். ஸோ அப்போ தான் வந்து என்னோட ஸ்ட்ரென்த் வெளில இருக்கிற எல்லா மாஸ்டர்ஸை சமாளிக்கிற அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு அங்கே யாரோ வந்து கதை தர்ற மாதிரி. ஸோ இந்த இடத்துல நம்ம ஜாக்கும் மறைஞ்சு விடுவோம். ஸோ என்னடா யாரான்னு பார்த்து அந்த இடத்துல ஊக்காங்க சேர்ந்துல ஊக்காங்க வந்து ஹீரோ பார்த்துட்டு இருக்கா. ஸோ என் மாஸ்டர் பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு, என்ன சொல்கிறாருன்னா வந்து நீ என்னோட ரொம்ப சக்திசாலியா, என்னோட மைண்ட் ரொம்ப ஷார்ப்பானவனா அப்படின்னு சொல்லிருக்காரு. ஸோ இப்போ என்னடா சொல்லுவேன்னு கேட்க, எனக்கு வீடு கொடுக்கலாம், உனக்கு வீடு கொடுத்துருக்கேன், எல்லா கொடுமைக்கும் மேலே மாஸ்டர் உன்னை அண்ணன் கூப்பிட சொல்கிறாரா, நீ என்னோட வீக்கானவன், நான் எப்பறம் அப்படி கூப்பிடுவேன், அதான் நான் ஒரு சண்டை போட்டு உன்னை தோக்கடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல. ஸோ உன்னை தோக்கடிச்சா ஏன்னா வந்து நீ வந்து அண்ணனா ஏற்றுக்கிற அதான் நான் இருக்கேன், வாடா சண்டை போட்டு பார்த்துல சொல்லிட்டு இந்த இடத்துல பார்த்தா ஊக்காங்க அப்படி இழுத்துட்டு பார்த்தா சொல்லிருக்கேன். ஸோ அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஹீரோயினும் வந்து இருப்பாங்க. ஸோ ஹீரோயினோட நேம் வந்து லீப் கேர்ள் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ நம்ம வந்து லீயை வந்து நம்ம ஜூலின்னு கூப்பிட்டுக்கலாம், அது வந்து ஒரு ப்ரானன் கரெக்டாக வரணும் நினைக்கிறேன். ஸோ இந்த இடத்துல ஜூலின்னு பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இந்த இடத்துல அவங்க ரெண்டு பேருமே வந்து அந்த இடத்துல உடனே பார்த்தீங்கன்னா வந்து ஊக்காங்க வந்து அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு இருக்கேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஜூலி பார்த்தீங்கன்னா அவள் பங்கு பார்த்தீங்கன்னா மியூசிக் வந்து வாசி ஆரம்பிக்கிறான், பயங்கரமான ஒரு மியூசிக்கை இந்த இடத்துல ஊக்காங்க சொல்லுவான். ஸோ நீ மட்டும் தோத்துட்டுனா அவனை வந்து நான் சேர் பண்ணணும்னு எதிர்பார்க்காத அப்படின்னு சொல்லிட்டு அவனை பவர் பண்ணிருக்கேன். நீ கவலைப்படாரா, ஒரு அண்ணனா நீ தோத்துனா உன்னை நான் சேர் பண்றேன்டா ஊக்காங்க அப்படின்னு சொல்லிருக்கேன். வாடா வாடா சண்டை போட்டு பார்க்கலான்னு ரெண்டு பேரும் கொடூரமா அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்க. இந்த இடத்துல வந்து ஊக்காங்க சொல்லிட்டு இருக்க, அந்த இடத்துல நீ ஸ்பீடாக தான் இருக்க, ஆனால் என்கிட்ட தப்பிச்சா மட்டும் என்ன ஜெயிக்க முடியும் நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஊக்காங்க ஒரு பவர் ரொம்ப பயங்கரமா இருக்கும். அவன் ஸ்டாஃப் வச்சு ஒரு அடி அடி ஹீரோ தான் தட்டுத்தாலும் அதுல வர அந்த வேவ் வந்து ரொம்ப கொடூரமா இருக்கும். ஹீரோ நினைக்கிற அந்த வேவ் ரொம்பவே பயங்கரமா இருக்கும். இவனோட அட்டாக்லாம் ஸ்பெஷலாக இருக்கும். அந்த ஒரு வேவ்ஸை தண்ணியில வந்து இறக்கி கூட அது பார்த்தா தண்ணியில வந்து அந்த அட்டாக் வந்து போக ஆரம்பிச்சதுல. ஸோ என்னோட அட்டாக் ரொம்ப பயங்கரமான பார்த்தா சண்டை பண்ண சொல்லிட்டு அந்த இடத்துல அவனோட வெப்பனை பார்த்தா இவன் பிடிச்சிக்கிட்டு இருக்கும். இந்த ஹீரோ வெறித்தனமா ஒரு குத்து குத்துனாலும் அசால்ட்டா ஊக்காங்க பார்த்தா அந்த கையில பிடிச்சிருந்தா இந்த இடத்துல ஜூலியுமே பார்த்தா அவன் மியூசிக் உண்மை ஹீரோக்கு வந்து ஹிண்ட் கொடுத்துருவான். ஸோ ஹீரோவும் பார்த்தா வந்து அந்த இடத்துல வந்துருக்கா. ஸோ உண்மையிலேயே வந்து ஜூலி வந்து ஜெயிக்கிறதுக்கான ஹிண்ட் வந்து எனக்கு கொடுக்குறா அப்படின்ட்டு ஹீரோவும் பார்த்தா நோட் பண்ணிட்டு இருக்கா. இந்த இடத்துல ஊக்காங்க. ஸோ எவ்வளோ நேரம் இந்த மாதிரி வந்து குழந்தைகள் சண்டை போட்டுருக்கோம், ஃபுல் பவராக காட்டி சண்டை போடலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு வெறித்தனமா பைத்தியம் வந்து காத்திக்கிட்டு இருக்கா. அவனுமே அவன் பவரை பார்த்தீங்கன்னா அவனோட வெப்பனில் போர் பண்ணிக்கிட்டு இருக்கா. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யோசிச்சு பார்க்குறான். ஸோ அவனே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க பேம்பு ஸ்டிக்ஸை வந்து கொண்டு வந்து ஹீரோ அட்டாக் பண்ணிட்டு இருக்கா. ஸோ தலையை பார்த்தா எல்லாத்தையும் தடுத்துக்கிட்டே இருக்கா. அவனோட பவர் எல்லாமே பயங்கரமாக இந்த இடத்துல ரோசியும் பார்த்தீங்கன்னா விடாம அடுத்தது என்ன பண்ணுற எல்லா ஹின்ஸுமே கொடுத்துருக்கா. ஸோ இதை ஹூக்காங்க நான் ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா நோட் பண்ணிக்கிட்டு இருப்பேன் அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல திடீர்னு பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோ வந்து வந்து எட்டு வாதிக்கு அசால்ட்டாக உட்காந்து பிடிச்சான். ஸோ இதெல்லாம் வந்து ஒன்றுமே வேலைக்காகுதுன்னு அவனை தூக்கி வந்து அடிப்பான். ஹீரோ நிற்கிறான். இவனோட டிஃபென்ஸ் ஊக்கம் டிஃபென்ஸ் ரொம்பவுமே கொட்டூரமாக இருக்குது, இந்த லெவலுக்கான டிஃபென்ஸா அப்படின்னு ஹீரோ பெத்த மறந்து போயிட்டு இருக்கான். ஸோ எவ்வளோ நேரம் இப்படி சண்டை போட்டுருக்கா, வாடா வாடா ஃபுல் பவர்ல ஆச்சுலான்ட்டு ஊக்காங்க பார்த்தீங்கன்னா டார்க் எனர்ஜி எமிட் பண்ணிட்டு இருக்கு. அந்த பக்கம் ரோசி பார்த்தா பக்கம் போட்டுருக்கான். ஸோ ஹீரோ வந்து யோசிச்சு பார்க்குறான். இந்த இடத்துல ஊக்காங்க சொல்லுவான், நான் பவர்ல உன்னோட ரொம்ப சிறந்தவன் சொல்லிட்டு அவனோட வெப்பனே வளைது, அவன் பவர் தாங்க முடியாம அசால்ட்டா ஹீரோ பிடிச்சது, நீ பவர்ஃபுல்லானதான்டா, நான் வெப்பனா தாங்க முடியாது வச்சுவா போடா சின்ன பையா அப்படின்னு அசிங்கப்படுத்துறா. ஆடச்சை அப்படின்னு சொல்லிட்டு ஊக்காங்களா சரியா நடிச்சா. இந்த வெப்பன் எப்பயுமே அப்படி தான் பண்ணுது, சை தூக்கி வந்து போடாம இந்த இடத்துல சொல்லிட்டு அந்த இடத்துல எப்படியே வந்து பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம ஜூலி சிஸ்டர் நீங்க பண்றது சரியா இல்லை, நீங்க வந்து ஜெயிக்கிறது இன்ட்டு கொடுத்தீங்க, ஏமாத்துறீங்க, நான் கண்டுபிடிச்சிட்டேன், நீங்களும் இப்படி தான் பண்றீங்க, மாஸ்டர் என்ன ஏன் அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பக்கம் வெப்பனை தூக்கி மேலே அடிச்சா இல்லையா, அது பார்த்தீங்கன்னா மேலே போகிறது திடீர்னு தலையில இந்த வெப்பனை சத்தியமா நான் கொல்ல போறேன் அப்படின்ட்டு பைத்தியம் கத்திக்கிட்டு இருக்கான். சரி இந்த வெப்பனை எனக்கு தேவைன்னு சொல்லிட்டு ஸோ போன வெப்பலோ பார்த்தீங்கன்னா அது மேலே ஒரு கல்லு மேலே அடிச்சு பார்த்தா திரும்ப வந்து நம்ம ஊக்காங்க அடிக்குது. இந்த இடத்துல ஜூலி பார்த்தீங்கன்னா அவளோட மியூசிக் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு அழகான இடம் காட்டுறாங்க. அந்த இடத்துல ஒரு மெரிமேட் பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா வந்து பயங்கரமாக அட்டாக் பண்ணிருக்கா. ஸோ ஹீரோ என்னடா ஆச்சுன்னு மாதிரி சொல்லிட்டு வெறி கொண்டு அந்த இடத்துல போய்கிட்டு இருக்கா. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ஜூலி வந்து போயிட்டு வா. ஸோ ஜூலியும் பார்த்தீங்கன்னா அவளோட மீட்டியாரிக் டியர் அந்த ஒரு க்ரீன் எனர்ஜி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஹீல் பண்ணிருக்கா. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா ஜூலியை வச்சுக்கணும் பார்த்துட்டு இருக்கா. காதல் மயக்கத்தில் மூழ்கி போயிட்டானா காசு இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஜூலியும் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஹீல் பண்ணிருக்கு. ஹீரோ பார்த்தீங்கன்னா வச்சுக்கணும் அப்படியே பார்த்துட்டு இருக்கா அந்த இடத்துல. ஸோ அந்த பொண்ணுக்கு வந்து வெற்றிகரமாக வந்து ஹீல் ஆயிட்டு அந்த பொண்ணு வந்து பயங்கர க்யூட்டாக பார்த்து நடந்துட்டு இருக்கு. thank you அப்படின்னு சொல்லியிருக்கு இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம ஜூலியுமே ஹீரோ பார்க்கறது நோட் பண்ணுறப்ப அந்த இடத்துல. ஸோ மிஸ்டர் லூ எதுக்காக என்ன அப்படி பார்க்குறீங்க, என் ஃபேஸில் வந்து ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கா. இந்த இடத்துல ஹீரோ ஸோ என்ன எனக்கு வந்து அவனும் பேச ஆரம்பிக்கிறான் அந்த இடத்துல. ஸோ அதெல்லாம் இல்லை, ஜஸ்ட்டு நான் உங்கள் மியூசிக்கை வந்து ரசிச்சுக்கிட்டு இருந்தேன், அப்படியே உங்களையும் பார்த்தா அப்படியே கொஞ்சம் திங்கிங் போய்ட்டு நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காங்க, ஜஸ்ட்டு சும்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஸோ இதில் பார்த்தா நம்ம ஜூலி வந்து சரி ஓகே நீங்கள் வந்து இங்கே இருங்க, நான் வந்து கிளம்புறேன் அப்படின்ட்டு அவ்வளோ போயிட்டு இருக்கேன். ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா காதல வயத்தில் மாட்டிக்கிறான். திடீர்னு என்னப்பா சைட் அடிக்கிற போறியே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. இந்த இடத்துல ஊக்கம் பேசிட்டு இருக்கான். ஸோ நீ சைட் அடிக்கிறது அந்த பிள்ளை லவ் பண்ணுறது எல்லாமே எனக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு. ஸோ மறுபடியும் சண்டை போடலாம், யார் ஜெயிக்கிறாங்க போடலாம், வாடா வாடா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு இருக்க. உனக்கு வேற வேலையா இல்லையாடா, சும்மா சண்டை சண்டைன்னு போட்டு இருக்கேன்னு திடீர்னு ஊக்காக வந்து கொடூரமாக அட்டாக் பண்ணுறது. ஹீரோ அசால்ட்டாக தப்பிச்சுக்கிட்டு இருப்பான். ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா ஸ்பேஷியல் வெப்பன் வச்சு தடுத்துக்கிட்டு இருக்கான். உடனே ஊக்காங்க அப்புறம் அவன் கையை பிடிச்ச வந்து ஹீரோ கையில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பேஷியல் ரிங் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ரிங் பிடிக்கிட்டு டே ஊக்காங்க ஒரு ரூபாய் கொடுத்துட்டு போடான்னு சொல்லிருக்கா. சரிங்க தானே இந்தா அப்படின்னு கள்ள தூக்கி அடிப்பாங்க. கல்லை பிடிச்ச ஹீரோ அட்டாங் கொய்யார ஏமாத்துறானு சொல்லிருக்கா. ஸோ ஊக்காங்க பார்த்தா விடாம மூங்கில் காட்டுக்குள்ள பார்த்தா அந்த இடத்துல அப்புறம் மரம் மரம் தாவி தாவி போய்கிட்டு இருக்க அந்த இடத்துல. ஸோ ஹீரோவும் வந்து விட்டு கொடுக்கலையே, அவனும் வந்துருக்கா. இந்த பக்கம் இந்த ஜூலியோ பார்த்தா இந்த நேரத்தை நான் குளிக்க போவேன் அப்படின்ட்டு ஒரு நதிக்கரை ஒரு பார்த்தா ஓட்டு துணி இல்லாமல் வந்து குளிக்கிறதுக்காக உள்ள போயிருக்காங்க. அந்த இடத்துல அவளுமே அங்கே இருக்க தண்ணியை என்ஜாய் பண்ணிருக்க, மீன்களும் சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கு. ஜூலியும் வந்து அட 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 என்னமா இருக்கு இந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மயமயங்கி இருக்க அந்த இடத்துல. நெக்ஸ்ட் சீன்ல இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஊக்காங்க தான் ட்ரெஸ் எடுத்துவிட்டு அந்த இடத்துல அந்த ஸ்பேஷியல் ரிங் வந்து பார்த்துட்டு போயிட்டான். டே ஊக்காங்க நீ பார்க்கறது சரியில்றா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. நெக்ஸ்ட் சீன்ல பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஹீரோ டே ஊக்காங்க போய் எடா இருக்க ஒழுங்கு முறையாக ரிங்க குத்துட்டு விடான்னு சொல்லிருக்கா. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பாதை இருக்கா. ஸோ கண்டிப்பாக இந்த இடம் போக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு ஹீரோ உள்ள போக அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா திடீர்னு ஜூலி வந்து குளிச்சுக்கிட்டு போக. ஸோ ரெண்டு பேரும் பார்த்த உடனே ரெண்டு பேரும் சரி ஐயோ சொல்லிருக்க, ஐயோ தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க, தெரியாம வந்து பக்கம் நீங்கள் இருப்பீங்கன்றது சத்தியமாக எதிர்பார்த்து வரல. அந்த ஊக்காங்க போய் ரிங்கு திருடிட்டு போயிட்டான்னு சொல்லியிருக்கா. ஸோ பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் இருக்கு. ஸோ ஓகே இந்த ரிங்கு இருக்குன்னு சொல்ல இப்போதான் தெரியுது அவன் வந்து ஜூலியோ ட்ரெஸ் எடுத்துட்டு போயிட்டான். சரி ஓகே இந்த ட்ரெஸ் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க அப்படின்ட்டு ஹீரோட ட்ரெஸ்ஸை கொடுக்க. ஸோ ஜூலியும் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெஸ்ஸை வந்து வாங்கிக்கிறா. ரொம்ப நன்றி நம்ம சொல்லிட்டு போயிட்டு இருக்கா. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ஹீரோ வெறுத்தனமாக வந்து இருக்கா. முந்த இந்த இடத்துல வந்து அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம அங்கிள் லான வந்து இருக்காரு. அவரை பார்த்து ஹீரோ வந்து வணக்கம் வச்சுட்டு அவர் கேட்குறாரு, ஸோ என்ன மிஸ்டர் இந்த மாதிரி வந்து சட்டை இல்லாமல் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு கேட்டிருக்கா. ஸோ இந்த மாதிரி இயற்கையில் ஸ்பிரிச்சுவல் ஏஜ் அப்சர்வ் பண்ணுறதுக்காக தான் அந்த மாதிரி நான் குளத்துல வந்து இருக்கேன் அங்கிள், மற்றபடி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிருக்கா. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நம்ம ஜூலி வந்து வருவாங்க. ஊக்காங்க அவன் வெப்பன்லேயே கட்டி போட்டு கொண்டு வந்திருப்பாங்க. அந்த இதில் வந்து அவங்களும் வந்து சொல்லிருப்பாங்க, ஸோ மிஸ்டர் உங்களோட உடைக்கு வந்து ரொம்பவுமே நன்றி, ஸோ thank you அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பார்த்தீங்கன்னா அந்த கிளாத்தை கொடுத்துக்கிட்டு இருக்க. ஊக்காங்க ஒன்றும் புரியாம இருக்கா. அவங்க வந்து கிளம்பிச்சாங்க அந்த இடத்துல. ஸோ ஓகே அங்கிள் நானும் வரேன், நான் போய் ட்ரைனிங் பண்ணுறேன் அப்படின்ட்டு அவனும் போயிட்டு இருக்கா. ஸோ இதெல்லாம் பார்க்குற அங்கிள் லானுக்கா வந்து ஸோ அங்கிள் லான் யோசிச்சு பார்க்குறாரு. ஸோ அவன் மேலே மட்டும் காதில் விழுந்துறாருன்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஃப்ளாஷ்பேக் யோசிச்சு பார்க்க. ஸோ அந்த இடத்துல அவருமே பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணை வந்து வந்து டேமேஜ் ஆகும். அந்த பொண்ணு வந்து பிடிப்பாங்க. அந்த பொண்ணு அதே இடத்துல இறந்து போவாங்க. அவங்க கண்ணுலேருந்து ரெண்டு வித கண்ணீர் துளி வந்து விழுக ஆரம்பிக்கும். ரெண்டுமே வந்து வேற வேற திசைகளில் போயிருக்கும். I think இதுதான் வந்து மீட்ரியாட் காரில் அந்த விண்கல் இது இருக்க வாய்ப்புகள் இருக்கு. அவங்க அதே இடத்துல மறைஞ்சு போயிடும். அந்த இடத்துல அங்கிள் நானு இல்லை அப்படின்னு கத்துறாரு. அந்த சீன் அதை கட் பண்ணிட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா பாய்மின் டெக்னிக் பார்த்தீங்கன்னா கையில் வச்சுட்டு ப்ராக்டிஸ் பண்ணாமல் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ஜூலியவே வந்து வந்து பார்த்துக்கிட்டு இருக்கா அந்த இடத்துல. ஸோ இதாட வந்து இந்த சீனை கட் பண்ணிட்டு அடுத்த சீன் வந்து காட்டுறாங்க. அடுத்த சீனில் பார்த்தீங்கன்னா நம்ம சாபர் பார்த்தீங்கன்னா பறந்து போயிட்டு அவ்வளோ எக்கச்சக்க விலங்குகள் வந்து அட்டாக் பண்ண வந்த இடத்துல. ஸோ ஹீரோ விடாம பார்த்தீங்கன்னா பைமான் டெக்னிக்கை பார்த்தீங்கன்னா வந்து லேர்ன் பண்ணிக்கிட்டு இருக்க இந்த இடத்துல. ஸோ பைமான் டெக்னிக் அதுக்கு பேர் வந்து டீமன் டெக்னிக் வச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும் அந்த இடத்துல. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கல்லு தூக்கி போட்டு வந்து ஹீரோ ட்ரைனிங் பார்த்தீங்கன்னா நம்ம ஊக்காங்க கேட்டு விட்டுருப்பான். ஹீரோ வெளியே வந்து பார்த்துட்டு அந்த சீன் முடிஞ்சிடும். நெக்ஸ்ட் சீன் பார்த்தீங்கன்னா வந்து சேபரும் பார்த்தீங்கன்னா ஹீரோ எல்லாரும் இருக்கு அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல ஊக்காங்க பேசிருப்பான், நீ இப்படியே வந்து எவ்வளோ நம்ம ட்ரைனிங் பண்ணிருப்போம், வா நம்ம சண்டை போடுவோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்க. இந்த இடத்துல சேபர் பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோ விழுந்து எல்லா இடத்துக்கும் போய் திருப்பி போறான். வந்து ஹீரோ எங்கே தான் இருப்பான் அப்படின்ட்டு அண்ணா எங்கன்னா இருக்கான்ற மாதிரி சொல்லிட்டு அவனும் தளபதி கூப்பிட்டு பார்த்துட்டு ஒன்றுமே வேலையை இல்லை. இடத்துல ஹீரோவும் ட்ரைனிங் பண்ணிட்டு இருக்க, அவனும் வந்து ஃபோக்கஸ் பண்ண கற்றுக்கிட்டு இருக்க அந்த டீமன் பயமன் டெக்னிக் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அவனை போயிட்டு திடீர்னு பார்த்தீங்கன்னா வெளியே பார்த்தீங்கன்னா வந்து ஏதோ ஒரு ஆறா சின்ன ஆறா வந்து வர மாதிரி இருக்கும் அந்த இடத்துல. ஸோ ஹீரோ வந்து என்ன பரவாயில்ல கொஞ்சமாக கற்றுக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன்.
அந்த இடத்துல வந்து திடீர்னு வந்து ஹீரோ வந்து நம்ம சேபரோட ஃபீலிங்ஸ் பார்த்தீங்கன்னா ப்ரெசன்ஸ் கொஞ்சம் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். ஸோ சேபர் பார்த்தீங்கன்னா ஜக்கச்சக்க பீச் வந்துட்டு சேபரும் விட்டா மாட்டாங்க டே சேபர் சொல்லியிருக்கா. இந்த இடத்துல நம்ம ஜூலியும் பார்த்தீங்கன்னா ஹீரோ போகிறதுக்கு அப்புறம் அந்த ஸ்பிரிச்சுவல் பேரியரை பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்ணிட்டு அந்த இடத்துல thank you ஜூலின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து விருத்தரவங்க போயிட்டு இருக்கா. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சேபர் வந்து நிறைய பீஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து அட்டாக் பண்ணிருக்கான். இதுல வந்து மின்னல் வேகத்தில் ஹீரோ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் போட்டு சொல்லிட்டு வந்து அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து கட்டி பிடிச்சி பாசம் பண்ணி பண்ணிட்டு இருக்கா. இதுல ஜூலி திருப்பியும் வந்து ஸ்பிரிச்சுவல் பேரியரை ஓப்பன் பண்ணி அவங்க ரெண்டு பேரும் வந்து உள்ள வர ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ உள்ள வந்து ரெண்டு பேரையும் வந்து பார்த்துருக்கான். அந்த இடத்துல வந்து பேசிட்டு இருக்கேன். ஸோ அண்ணா உனக்கு ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன். ஸோ வெளியே எல்லாருமே வந்து என்ன ஒரு பணையமாக வச்சு உன்னை வந்து வந்து பிடிக்க பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ என்ன தான் பண்ண எதுக்கடா நம்ம இந்த சுற்றிட்டு இருக்கேன்டா. ஸோ நம்ம கொண்ட அந்த பாம்பு வந்து ஒரு முக்கியமான பொசிஷன், நான் அதனால தான் வந்து எல்லாரும் நம்ம தேடி வந்துகிட்டு இருக்கேங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ நீ எவ்வளோ நாளாக இங்கே இருக்கலான் இருக்க அப்படின்னு பேசிட்டு இருக்கேன். ஸோ அந்த இடத்துல நான் வந்து டீமன் பேமன் டெக்னிக்கை வந்து கற்றுக்கலான் இருக்கேன். ஸோ அது மூலியமாக நான் பவர்ஃபுல் ஆகிட்டு தான் அந்த இடத்துல இருந்து வரலான் இருக்கேன். அதுதான் நான் இங்கே ஃபோக்கஸ் பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அந்த இடத்துல வந்து நம்ம சேபர் திடீர்னு வந்து யாரோ வராங்க. யாரான்னு பார்த்தா நம்ம ஊக்காங்க. ஏ கருப்பை பறவையை காக்கா ஒழுங்கா அட்டாக் பண்ணலாம், ரெண்டு பேரும் சண்டை போட்டு மாஞ்சு பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு சண்டை போட்டுருக்கேன். டே சண்டை போடாரான்னு சொல்றதுக்குள்ளேயே அந்த இடத்துல அவங்க சண்டை போட ஆரம்பிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் சீன் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சேபர் அப்புறம் ஊக்காங்க ரெண்டு பேரும் மாஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் கொண்டு போன இடத்துல. ஸோ ஹீரோ பார்த்தா நான் எப்படியாவது இந்த டீமன் டெக்னிக் கற்றுக்கிட்டேன்னு சொல்கிறேன். அவன் அதுக்கு படிக்கிற மாதிரியே தெரியல. இந்த பக்கம் நம்ம ஜூலியே வந்து வெச்சக்கண்ணு வாங்காம காதல் மயக்கத்தில் கண்ணு ரெண்டு சொக்கி போய் பார்த்துக்கிட்டு இருந்த இடத்துல. ஸோ இதெல்லாம் வந்து சேபர் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கான். அண்ணா நீ உண்மையிலேயே கல்டிவேட் பண்ணுறியாடா அப்படின்ட்டு அவனுக்குள்ளேயே வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் சீனில் இப்படியே வந்து போய் திரும்பவும் கல்டிவேட் பண்ணலாம், திரும்பவும் வந்து ஜூலியோட அழுங்கம்பாங்கன்னா அப்படியே தலைவன் அங்கே பாய விரிச்சு உட்காந்துறான் அந்த இடத்துல. ஜூலி ஜூலின்ற பயமன் டெக்னிக் பார்க்குறான், ஜூலியை பார்க்குறான் அப்படின்ட்டு அப்படியே வந்து காதல் மகிழ் விடுற. ஸோ ஜூலியுமே வந்து ஒரு கையில் வந்து சைட் அடிச்சிருக்க அந்த இடத்துல. ஸோ ஹீரோ மெய் மறந்து போய்கிட்டு இருக்கா அந்த இடத்துல. ஸோ என்ன மிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்க. ஸோ நீங்கள் ரொம்பவே நல்லா வாசிக்கிட்டு அப்படின்ட்டு பல பிட்டுக்களை வந்து போட்டுக்கிட்டு இருக்கா அந்த இடத்துல. ஸோ வந்து ஹீரோ அந்த இடத்துல உண்மையிலேயே அந்த டெக்னிக் வந்து லேர்ன் பண்ணல, ஜூலி தான் வந்து சைட் அடிச்சுக்கிட்டு இருக்கா. அது நல்லா இருக்கு. இதெல்லாம் வந்து சேபருக்குமே தெரியுது. ஸோ அண்ணன் இங்கே கல்டிவேட் பண்ணுற மாதிரி தெரியலையே, உண்மையிலேயே அண்ணனுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சேபருக்கே வந்து என்னன்னு புரியல. உண்மையில லவ்ல வந்துட்டு நெக்ஸ்ட் சீன் வந்து அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கூரைக்கு மேலே வந்து நம்ம ஹீரோ வந்து பேசியிருக்காங்க. அந்த இடத்துல ஹீரோ வந்து சேபர் விட்டு வந்து சொல்லிட்டு இருக்கான், நான் எப்படி இந்த டிக்கெட் கற்றுக்கிறது தெரியல, எவ்வளோ ஆகணும்னு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கேன். இதை வந்து சேபர் பேசுகிறான். அண்ணா நான் எங்கே கிளம்புறேன்னு சொல்லிட்டு இருக்கேன். டேய் என்னடா அதுக்குள்ளே ஏன்டா கிளம்புற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. நான் கற்றுக்கிட்டோன்னா நீ இல்லைண்ணா, நீ உண்மையிலேயே அந்த இடத்துல வந்து இதை கல்டிவேட் பண்ண தான் இருக்கியா, நீ உன்னையே வந்து கேட்டுக்கோ, ஏன் உன்னை பார்த்தா கல்டிவேட் பண்ணுற மாதிரி தெரியல, நம்ம எப்போவுமே வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு சொல்லிட்டு தான் இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம். ஸோ இங்கே இருந்தால் வந்து ஸ்ட்ராங்காக இருக்க முடியாது. ஸோ உன்னோட குறிக்கோள் மாறிச்சோன்னு வந்து எனக்கு தோணுதுண்ணா, இது எப்படி இருந்தாலும் நான் அங்கே கிளம்புறேன், நீ வருவேன் நான் நம்புறேன்ட்டு அந்த இடத்துல சேபர் போயிட்டு இருக்கேன். ஸோ ஹீரோக்கு இதை பற்றி என்ன சொல்கிறதுனே ஒன்று தெரியல. சேபர் உண்மையிலேயே வந்து போகிறான்ட்டு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஸ்பிரிச்சுவல் பேர் வந்து ஜூலி அப்படின்ற ஜூலியுமே ஹீரோ வந்து பார்க்குறான். அதோட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எபிசோடு வந்து முடியுது. அந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிற உங்க கமெண்ட் வந்து கொடுத்துருவாங்க. மறக்காம இந்த வீடியோ வந்து லைக் போட்டுருங்க. ஸோ த்ரோன் ஆஃப் சீல் அடுத்த எபிசோடு யார் யாரெல்லாம் வெயிட் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். நான்லாம் மரண வெயிட்டிங்கில் இருக்கேன், அடுத்து என்னடா ஆகும் அப்படின்னு மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ வந்து பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குன்ட்டு. ஸோ அடுத்த எபிசோடில் என்ன நடக்குன்ற ஒரு சின்ன கிளான்ஸ் வந்து போட்டு காட்டுறாங்க, அதையுமே பார்த்துக்கோங்க.
அடுத்தது பிடிடிஹெச். பிடிஹெச்சில் மாஸ்டருக்கு அடுத்தது உடம்பு வந்து கிடச்சிரும். ஸோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெண்டு மணியுமே கொளுத்த போகிறானுங்க. ஓகே பாய் பாய் பாய். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிற உங்கள் கமெண்ட் வந்து கொடுத்துட்டு போங்க. வா, இந்த வீடியோ கமெண்ட் பண்ணிட்டு போங்க.